மை டியர் பூதத்திலிருந்து ஜீ பூம்பா வரைக்கும் 90ஸ் கிட்ஸோட மனம் கவர்ந்த டாப் 5 ஃபேண்டசி சீரியல்கள். இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல குழந்தைங்களுக்கு செல்போன் தான் உலகமாவே மாறிடுச்சு. அதுலயும் ரைம்ஸ் வீடியோ பார்க்கறதும், கார்ட்டூன் ரீல்ஸ் பார்க்கறதும் தான் அவங்களுக்கு பொழுதுபோக்கா இருக்கு. குழந்தைகளை கவர பல சேனல்கள் இருக்குது. ஆனா 90ஸ் காலகட்டத்துல குழந்தைகளுக்காகவே சில சீரியல்கள் பிரத்யேகமா ஒளிபரப்பப்பட்டுச்சு. அந்த சீரியல்கள் ஒளிபரப்பாகக்கூடிய நேரத்துக்கு எங்க இருந்தாலும் குழந்தைங்க வீட்டுக்கு ஆஜராயிடுவாங்க. அப்படி 90ஸ் கிட்ஸ கட்டி போட்ட டாப் 5 ஃபேண்டசி சீரியல்கள் பத்தி தான் இப்போ நாம பார்க்க போறோம். சக்திமான் ஃபேண்டசி சீரியல்களுக்கு தமிழ்நாட்டுல பிள்ளையார் சுழி போட்டது சக்திமான் தான். 90ஸ் கிட்ஸுக்கு தெரிஞ்ச முதல் சூப்பர் ஹீரோவும் சக்திமான் தான். அந்த சீரியல்ல சக்திமான் செய்யக்கூடிய சாகசங்களை விரும்பி பார்க்கறதோட மட்டும் இல்லாம அவரை மாதிரியே ட்ரெஸ் மாட்டிக்கிட்டு குழந்தைகள் உலா வந்த சம்பவம் அரங்கேறிச்சு. அந்த அளவுக்கு இந்தியா முழுக்க ஃபேமஸான சீரியலா இது இருந்துச்சு. ஜீ பூம்பா தமிழ்நாட்டுல அதிகம் கொண்டாடப்பட்ட ஃபேண்டசி சீரியல்கள்ல ஜீ பூம்பா சீரியலும் ஒண்ணு. அதுல கலர் கலர் பென்சில்ல வரையப்படக்கூடிய பொருட்கள் தத்ரூபமா கிடைக்கும். இந்த சீரியல் ஃபேமஸ் ஆன சமயத்துல ஜீ பூம்பா பென்சில் அப்படின்னு கடைகள்ல அதே மாடல் பென்சில்கள் அதிக அளவுல விற்பனையாச்சு. அதை வாங்காத 90ஸ் கிட்ஸே இருக்க மாட்டாங்க. மை டியர் பூதம் 90ஸ் கிட்ஸ் மனம் கவர்ந்த சீரியல்கள்ல my dear பூதம் சீரியலும் ஒண்ணு. இந்த சீரியல் இடம்பெற்ற மூசா கதாபாத்திரத்துக்கு அதிக அளவுல ரசிகர்கள் இருந்தாங்க. சமீபத்துல வெளிவந்த குடும்பஸ்தன் படத்துல அந்த மூசா கதாபாத்திரத்துல நடிச்சவரு நடிச்சிருந்தாரு. அன்னைக்கு கொழு கொழுன்னு இருந்த மூசா இன்னைக்கு கல்யாணமாகி அவருக்கு குழந்தையும் இருக்கு. மாயா மச்சிந்திரா சக்திமான் சீரியலை தமிழ் வெர்ஷன்ல பாக்குறது மாதிரி தான் இந்த மாயா மச்சிந்திரா சீரியல். விஜய் டிவில ஒளிபரப்பான இந்த சீரியல்ல பிரபுதேவாவோட தம்பி நாகேந்திர பிரசாத் நடிச்சிருந்தாரு. சாதுவான ஹீரோ பிரச்சனைகள் வர்றப்போ சூப்பர் ஹீரோவா மாறி எதிரிகளை அடிச்சு துவம்சம் செய்வாரு. இந்த சீரியலும் கொஞ்சம் வருஷங்கள் வெற்றி நடை போட்டுச்சு. ஜென்மம் எக்ஸ் விஜய் டிவி கொடுத்த இன்னொரு சூப்பர் ஹிட் சீரியல் தான் ஜென்மம் எக்ஸ். இந்த சீரியல் வார வாரம் ஞாயிற்றுக்கிழமைகள்ல நைட்டு 9 மணிக்கு ஒளிபரப்பாகும். இந்த சீரியலோட திகிலூட்டக்கூடிய காட்சிகளும் பதபதைக்க வைக்கிற பின்னணி இசையும் செம த்ரில்லிங் அனுபவத்தை கொடுத்ததால ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பை பெற்றது. இந்த சீரியல்கள்ல உங்களோட ஃபேவரட் சீரியல் எது அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.